இந்த கடைசி காலத்துல வந்து பரிசுத்தவான்கள் வந்து பூமிக்கு இறங்கி வந்து அவர்கள் மனிதர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்ய போறாங்க அப்படிங்கறத தான் நம்ம வந்து அடிக்கடி அதிகமா வந்து வலியுறுத்தி சொல்றோம். அப்ப அவங்க வந்து நம்ம செய்யும் போது ஒவ்வொருவருக்கும் அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கு, பாதுகாவல் பண்றதுக்கு, அல்லது அவங்களோட பேசுறதுக்கு, அவங்கள வந்து என்னென்ன காரியம் செய்யணுங்கிறதுக்கு அதே மாதிரி ஒத்த அபிஷேகம் உடைய ஒரு பரிசுத்தவான், அவங்க பழைய ஏற்பாடு பரிசுத்தவானா இருக்கலாம், புதிய ஏற்பாடு பரிசுத்தவானா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு காப்பாளர் மாதிரி, ஒரு கார்டியன் மாதிரி கொடுக்கப்படுவாங்க. அவங்க தான் வந்து நம்ம கூட பேசுவாங்க. ஏன் அதை வந்து ஒரு ஏஞ்சல்ஸ் பேசுறதுல, தேவதூதர்கள் பேசுறதுலாம், தேவதூதர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட காரியத்தை அப்படியே கொண்டு வந்து ஒப்பிக்கத்தான் தெரியும், அதுக்கு வந்து விளக்கம் சொல்ல தெரியாது. ஏன்னா தூதர்கள் வந்து ஒரு ரோபாட் மாதிரி, அவங்களுக்கு வந்து என்ன கொடுத்துக்கிட்டீங்களோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்ககிட்ட கேட்டீங்கன்னா இவங்க வந்து மனிதர்களாக வாழ்ந்து மனிதர்களாக நம்ம மாதிரி இருந்ததுனால எந்த ஒரு காரியத்துக்கு நீங்க அர்த்தம் கேட்டா அதை வந்து விளக்கி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை மாதிரியே ஒரு ஃபீலிங், உங்களை மாதிரியே வந்து அந்த மாதிரி உணர்வுகள் எல்லாத்தினாலும் ஆட்கொள்ளப்பட்டு வாழ்ந்தவங்களால அந்த அனுபவங்கள் இருக்கும். அப்ப அவங்க வந்து அந்த ஒரு காரியத்தை வந்து சொல்றதுக்காக அவங்கள வந்து நமக்கு ஒரு ஒரு அது என்ன சொல்லலாம், வழிகாட்டி, கார்டியன், ஒரு கைட் மாதிரி, ஒரு மென்டார் அது மாதிரி வந்து கொடுத்திருக்கிறாங்க.
வாழ்க்கை கைட் கைடு மென்டார்.
அப்ப அந்த மாதிரி ஒருத்தரை தான் நீங்க சந்திச்சிருக்கிறீங்க.
நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இந்த சுந்தர் சிங் ஐயாவை தான் நான் தரிசனத்துல பார்ப்பேன். இப்ப எப்படி நம்மளாம் உட்காந்து பேசுறோம், அதே மாதிரி அவங்க வந்து எங்கிட்ட உட்காந்துக்கிட்டு தீபத்துடைய ஊழியத்தை குறித்து எங்கிட்ட பேசுவார். ஏன்னா அவர் தான் எனக்கு முன்னோடி செஞ்சிருக்காருல, அவருடைய விட்டு போன ஒரு பகுதியை தான் நான் செய்ய போறேன். இப்ப அவர் வந்து எனக்கு கைட் பண்ணுவார், சொல்லிக் கொடுப்பார், இந்த இடத்துக்கு போகணும், அங்க போனா இப்படிப்பட்ட ஆட்கள் அங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட இப்படி இப்படி நீங்க பேசணும். என்னுடைய இருபது வருஷ அந்த பயணத்துல ஒவ்வொரு முறையும் நான் போகும்போதெல்லாம் இவங்க தான் எனக்கு துணையா வருவாங்க. சில இடங்களை நான் பார்ப்பேன், பக்கத்துல நடந்து போற மாதிரி பார்ப்பேன், வந்து சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும். சில இடத்துல இங்க போகாதீங்க, அங்க போகாதீங்க, அப்படி கைட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்க இப்ப சொல்ல வராங்க.
அதுதான் அது வந்து என்னன்னு கேட்டா இப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்கும்.
ம்
போது திபெத் போனது, அதுல வந்து எப்படி வந்து சந்திக்க போறோம், அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு மாதிரி இருக்கும்.
ம்
இப்ப இதை வந்து அவங்க வந்து வர்றதை வந்து இவங்க வந்து நேரா பார்த்தாங்க. நீங்க வந்து ஒரு சந்தர்ப்பத்துல பாத்துருக்கீங்க. அப்ப வந்து மற்றவர்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா எல்லாருக்குமே அப்படி ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க. ஆனா வந்து சிலர் வந்து அதை நேரா பார்க்க மாட்டாங்க. ஆவிக்குரியவர்கள் பேசிக்கொள்ற மொழி அப்படிங்கிறது வந்து ஆத்தும மொழின்னு ஒரு மொழி இருக்கு.
<laughs> ஏற்கனவே மரித்து போன மனிதர்கள் பூமியிலே ஊழியம் செய்ய வருவார்களாம். அவர்கள் இவர்களோடு வந்து பேசி இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்களாம். இது இப்படி செய்ய வேண்டும், இங்கே போக வேண்டும், அங்கே போக வேண்டும் என்று சொல்லி வழி நடத்தும்படியாக ஏற்கனவே இறந்து போன பரிசுத்தவான்கள் இங்கே பூமியிலே வருவார்களாம். அன்புக்குரியவர்களே, இதற்கு வேத ஆதாரம் உண்டா? இல்லை. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. மரித்த மனிதன் மறுபடியும் பூமிக்கு வரமாட்டான். வருவான் எப்போது தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறை வரும்போது கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்தவர்களை அவர் அவரோடு கூட கூட்டிக் கொண்டு வருவார். அவரோடு கூட கூட்டிக் கொண்டு வந்து அவர்கள் மறுபடியும் வேறொரு மேனியிலே மறுரூபமாக்கப்பட்டவர்களாய் உயிர்த்தெழுவார்கள். இதை வேதம் சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் சொல்வது போல இவர்களை கைடு பண்ணுவதற்காக இங்கே வரமாட்டார்கள். அந்த தாத்தா சொல்லுகிறார், சாது தாத்தா சொல்லுகிறார், இவர்களை வழிநடத்துவதற்காக சாது சுந்தர் சிங் வருவார். சாது சுந்தர் சிங் இவருக்கு கற்றுக் கொடுப்பார். எவ்வளவு ஒரு அபத்தமான காரியம்.
வாதத்தை வலுசேர்க்கும் வகையிலே இவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், தூதர்களை ஆண்டவர் அனுப்ப மாட்டார். காரணம், தூதர்கள் ரோபோட் போன்றவர்கள். அவர்களுக்கு இது எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுத்தர இயலாது. ஆகவே இறந்து போன மனிதர்கள் அவர்கள் இந்த பூமியில மனிதர்களாக வாழ்ந்தபடியால் அவர்களுக்கு தான் சரியாக கற்றுத்தர முடியும் என்பதாக கூறுகிறார்கள். இது வேதத்துக்கு முரணான ஒரு காரியம். தூதர்களையும் ஆண்டவர் ரோபோட்டாக படைக்கவில்லை. அவர்களுக்கும் சுய சித்தம் உண்டு. ஒருவேளை அவர்களுக்கு சுய சித்தம் இல்லாவிட்டால் அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்கின்ற தூதன் தேவனுக்கு எதிராக சித்தம் கொண்டு எண்ணம் கொண்டு அவன் சாத்தானாக மாறி இருக்க மாட்டான். இன்னுமாக நாம் வேதத்தில் அநேக இடங்களிலே தூதர்கள் இமீடியட் முடிவெடுத்ததை நாம் பார்க்கிறோம். லூக்கா ஒன்றாம் அதிகாரத்திலே சகரியா என்கிறவனுக்கு செய்தி சொல்ல அனுப்பப்பட்ட தூதன் சகரியா அதை நம்பாத போது உடனடியாக அவனுக்கு நீ இனிமேல் பேச மாட்டாய், அதாவது உன்னுடைய மகன் பிறக்கிற வரைக்கும் நீ பேசாமல் இருப்பாய் என்று சொல்லி இமீடியட்டாக அவனுக்கு அங்கே ஒரு டிசிஷன் எடுக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் வேதத்தில் பல இடங்களிலே தூதர்கள் இமீடியட் முடிவெடுக்கிறதையெல்லாம், உடனடி முடிவெடுக்கிறதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ரோபோட் என்றால் அப்படியாக உடனடி முடிவு எல்லாம் எடுக்க முடியாது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுக்க இயலாது. காரணம், இவர்கள் சொல்லுகிறது தானே. ஒரு தூதன் என்றால் அவர்களுக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்களால் செயல்பட முடியாது. ஆகவே தான் ஆண்டவர் இறந்து போன மனிதர்களை இந்த பூமிக்கு மறுபடியும் அனுப்புகிறார் என்பதாக சொல்லுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. தூதர்கள் கூட அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுத்துள்ளதாகவே வேதம் நமக்கு கற்பித்தருகிறது. இது என்ன தெரிகிறது? இவர்களுக்கு வேதத்தை குறித்த சரியான புரிதல் இல்லை. இவர்கள் தங்களுடைய எண்ணங்களில் உதிக்கிற கற்பனை கதைகளுக்கு தீனி போடும்படியாக எதோ வாயில் வருகிறதோ அதையெல்லாம் பிதற்றி கொண்டிருக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, இதற்காக இவர்கள் பயன்படுத்துகிற ஒரு வசனங்கள் உண்டு. இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் சொல்லுகிறதை நியாயப்படுத்த முற்படுவார்கள் என்று நினைக்கிறேன். அந்த வசனத்தினுடைய பொருளையும் கூட பார்த்து விடுவோம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இரண்டுலிருந்து நாம் படிக்கும்போது நாம் அந்த காரியத்தை தெரியும். ஆறு நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து உயர்ந்த மலையின் மேல் அவர்களை தனியே கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். தொடர்ந்து நான்காம் வசனத்திலே, அப்பொழுது மோசேயும் எலியாவும் இயேசுடனே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். இங்க பாருங்கள், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே மோசேயும் எலியாவும் வந்து இயேசுவுக்கே ஆலோசனை கொடுத்தார்கள், அவரை வழி நடத்தினார்கள். ஆஹ் அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக அவரை பின்பற்றுகிறவர்களையும் வழி நடத்தும்படியாக இப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் பூமியில இறங்கி வருவார்கள் என்று சொல்லி பேசுவார்கள். ஆமா, கேட்பதற்கும் சரியா லாஜிக் போல தோன்றும். அன்புக்குரியவர்களே, உண்மை அது அல்ல.
இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு மோசேயும் எலியாவும் பேசிக் கொண்டிருப்பதாக காட்சி கொடுக்க அளிக்கப்படுகிறது. அதற்கு நோக்கம் என்ன என்றால், நாம் அந்த முழு அதிகாரத்தையும் சரியாக நிறுத்தி நிதானமாக படித்து பார்த்தால் அது விளங்கும். பாருங்கள், ஒன்றாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களிடத்திலே சொல்லுகிறார், இங்கே நிற்கிறவர்களில் சிலர் தேவனுடைய ராஜ்யம் பலத்தோட வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பது இல்லை என்று சொல்லுகிறார். நம்முடைய அங்கே ஆண்டவருடைய சீடர்கள் இருக்கிறார்கள், அவர்களிலே சிலர் மரணமடைய மாட்டார்கள். தேவனுடைய ராஜ்யத்தை ராஜ்யம் பலமாய் இறங்கி வருவதை காணும் முன் மரணம் அடைய மாட்டார்கள். கண்டால் மரண கண்டபின் மரணம் அடைவார்கள் என்பது அதனுடைய பொருளாக விளங்குகிறது. அதை தொடர்ந்து அதான் நாம் வாசிக்கிறோம், ஆறு நாளைக்கு பின்பு இயேசுவானவர் மறுரூப மலைக்கு சென்று அந்த மறுரூபமான காரியங்களை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே வரும்போது, எழுத்தின்படியாக பிரத்யட்சமாக வரும்போது நடைபெறுகின்ற காரியங்களை ஆண்டவர் மூன்று சீடர்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். அவ்வளவுதான். அது இனிமேல் நடக்க போகிற காரியத்திற்கு ஒரு சாம்பிளாக அங்கே ஒரு காரியத்தை காண்பித்துக் கொடுக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் இனி இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு பின்பதாக நடக்கக்கூடிய காரியத்தின் எப்படி இருக்கும் என்பதை ஒரு சாம்பிளாக மூன்று சீடர்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் வரும்போது இயேசு கிறிஸ்து அங்கே மறுரூபமாக்கப்பட்டவராய் காணப்படுகிறார். அங்கே ஏற்கனவே மரித்து போனவர்கள் அல்லது மோசே, மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட மோசே உயிரோடு கூட இயேசு கிறிஸ்துவிடத்திலே நிற்கிறார். ஏற்கனவே எடுக்கப்பட்ட எலியா இயேசு கிறிஸ்துவிடத்திலே நிற்கிறார். இந்த காரியம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது எழுத்தின்படியாக இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட போகிற காரியம். இதை மூன்று பேருக்கு காண்பித்துக் கொடுக்கிறார் ஒரு அடையாளமாக. அதற்காகத்தான் இயேசு மோசேயும் எலியாவும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பேசுகிறவர்களாய் அவர்களுக்கு காட்சி காணப்பட்டார்கள். அந்த இரண்டு பேரும் பேதுருவையும் வழி நடத்தவில்லை, அங்கே இருந்த யாக்கோபையோ யோவானையோ வழி நடத்தவில்லை, அவர்களோடு பேசவும் இல்லை. அங்கே தூரத்திலே இவர்கள் பார்க்கிறார்கள், இயேசுவும் மோசேயும் எலியாவும் பேசிக் கொண்டிருப்பதை போல இவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார்கள். அங்கே இயேசு கிறிஸ்து மறுரூபமாக்கப்பட்டவராக அங்கே நிற்கிறார். அவர் பூமியில் அந்த வாழ்ந்த போது இருந்த அந்த தோற்றத்தில் அங்கே இல்லை, மறுரூபமாக்கப்பட்டவராக நிற்கிறார். அப்போ மறுரூபமாக்கப்பட்டது எப்போ? அந்த அந்த காட்சி எழுத்தின்படியாக எப்பொழுது நிறைவேற நிறைவேறும்? எல்லோரும் நாம் மறு எப்போது மறுரூபமாக்கப்படுவோம்? இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையின் போது. அன்புக்குரியவர்களே, அந்த காரியத்தை இந்த மூன்று சீடர்களை காண்பித்துக் ஏன் அப்படி காண்பித்துக் கொடுக்கிறார்? ஆண்டவர் அதற்கு முன்பதாக ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். என்னுடைய ராஜ்யம் அல்லது பரலோக ராஜ்யம் இந்த பூமியிலே வரும், பலத்தோட வரும் முன், அதை காணும் முன் இங்கே நிற்கிறவர்கள் சிலர் மரணம் அடைய மாட்டார்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த காரியத்தை நிறைவேற்றும்படியாக மூன்று பேருக்கு அந்த காரியத்தை காண்பித்துக் கொடுக்கிறார். இதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பரிசுத்தவான்கள் வந்து எங்களோடு பேசுகிறார்கள், எங்களை வழி நடத்துகிறார்கள் என்று சொல்வது அபத்தம்.
வேதத்திற்கு எதிரான காரியம். மரித்து போனவர்கள் இந்த பூமியிலே வர முடியாது, அவர்கள் வர வேண்டிய அவசியமும் இல்லை. இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய அந்த நிகழ்விலே நாம் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவான் லாசரு, ஒரு நல்ல மனிதன், ஒரு கெட்ட மனிதன், இரண்டு பேரும் மரித்தார்கள். ஆஹ் ஐஸ்வர்யவான் கீழே கிடக்கிறான், வேதனைப்படுகிற இடத்திலே கிடக்கிறான். அவன் அங்கே இருந்து சொல்லுகிறான், லாசருவை அனுப்பி அங்கே பூமியிலே அனுப்பினால் என்னுடைய சகோதரர்கள் மனம் திரும்புவார்கள், மரித்தவன் ஒருவன் போய்விட்டானே என்று சொல்லி மனம் திரும்புவார்கள் என்று சொல்லி. அதற்கு அங்கே அனுப்பப்பட்டதா? இல்லை, அனுப்ப முடியாது. சரி, அந்த கீழே கிடந்தவன் அவனுக்காகலும் போக முடியுமா என்று சொன்னால் அவன் போக முடியும் என்றால் அவன் போயிருப்பான். ஆக அவனுக்கும் போக முடியாது. அப்போ மரித்து போன கெட்டு கெட்ட மனிதனுக்கும் பூமியில திரும்பி வர முடியாது, நல்ல மனிதனுக்கும் திரும்பி வர முடியாது என்பதற்கு அந்த லாசரு ஐஸ்வர்யவான் சம்பவம் ஒரு உதாரணமாக காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு, பூமியில் உள்ளவர்களுக்கு மோசேயின் தீர்க்கதரிசிகளும் உண்டு. மோசேயும் தீர்க்கதரிசி, அதாவது வேத புஸ்தகம் அவர்களுக்கு உண்டு. அந்த அதற்கு அவர்கள் செவி கொடுக்காவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருத்தன் எழும்பு போனாலும் அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள். ஆகவே போ மரித்தோரிலிருந்து ஒருத்தன் எழுந்து போக வேண்டும் என்கிற காரியமே அவசியமற்றதாய் காணப்படுகிறது என்பதாக அங்கே விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வேத வசனத்தை நம்பாதவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களிடத்தில் அந்த மனிதன் வந்து பேசினார், இயேசு கிறிஸ்துவை வந்து பேசினார், பிதா வந்து பேசினார், இப்படி எல்லாம் பேசு. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் போதும். அவர்களுக்கு பூமியில வாழ்கிறவர்களுக்கு. அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்களுக்கு நமக்கு முக்கியத்துவம் படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வேத வசனங்களை விட்டுவிட்டு கட்டு கதைகளுக்கும் தனி மனித உபதேசங்களுக்கும் செவி கொடுக்கிற மனிதனாக இன்றைக்கு மாறிப்போன காரணம், அது கேட்பதற்கு சற்று வித்தியாசமாக விகற்பமாக ரசிப்பதாக உள்ளது. காரணம், மனிதன் இயற்கையாகவே கற்பனை கதைகளை கேட்பதிலே ஆர்வம் காட்டுகிறவன் தானே. அதனால் தானே வித்தியாசமான கதைக்களங்கள் கொண்ட சினிமாக்கள் ஓடுகிறது, கற்பனை கதைகள் ஓடுகிறது, கற்பனையாக எழுதப்பட்ட கார்ட்டூன்கள், டெலிவிஷன் சீரியல்கள் எல்லாம் ஓடுகிறது. ஆகவே மனிதன் எப்பொழுதுமே கற்பனை கதைகளை கேட்பதிலே அதிக பிரியம் காட்டுகிறவன், ஆர்வம் காட்டுகிறவன். அந்த இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்திலிருந்து சத்தியம் பேசினால் அது மனிதனுக்கு கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளையும் கற்பனை கதைகளையும் பேசும்போது கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது ஆஹ் என்று சொல்லி மனிதனுக்கு ஆராய தோன்றவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, வேத வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியாவிட்டால், இதற்கு நாம் செவி கொடுக்காவிட்டால் நம்மை யாராலும் காப்பாற்ற முடியாது. பவுல பேதுரு தெளிவாப்படுத்தி கூறியிருக்கிறார், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உதிக்கிற வரைக்கும் அவ்வசனத்தை கவனித்திருப்பது நமக்கு நலமாயிருக்கு. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட கட்டுக்கதைக்காரர்களை விட்டுவிட்டு, மூட நம்பிக்கையை புகுத்த நினைக்கிறவர்களை விட்டுவிட்டு, இப்படிப்பட்ட சாத்தான் தந்திரங்களை விட்டுவிட்டு வேத வசனத்துக்கு திரும்புங்கள். வேத வசனத்தை படித்து தியானியுங்கள். கர்த்தர் பகுத்தறிவை உங்களுக்கு தந்திருக்கிறார். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். சத்தியத்தையும் அறியீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.